அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது, சாதகமான பலன்கள் அமையப் போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமையப் போகிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்க எந்தெந்த பொருட்கள் இந்த டைமில் வாங்கினா அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது, எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அவங்களுக்கு எந்தெந்த மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசி அப்படிங்கிறது காற்று ராசியாகுங்க. அதாவது காற்று போலவே எல்லா இடத்துலையுமே தன்மையாக பழக்கக்கூடிய அன்பர்கள் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. அடுத்தவங்க துன்பப்பட்டால் தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. துளியும் ஈகோ இல்லாதவங்க, அகம்பாவம் ஆணவம் இல்லாத அன்பர்கள்னு இவங்கள சொல்லலாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே நீதி நேர்மை அப்படின்னு ஒழுக்கமாக வாழக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்ககிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டியே அவங்களோட பேச்சு திறன்ங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் அசால்ட்டாக இவங்க தீர்க்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு சமரசம் செய்ய வேண்டுமானால் துலாம் ராசிக்காரரை அழைத்தால் போதுங்க, பிரிந்த எதிரிகளும் ஒன்று சேர்ந்து விடுவாங்கன்னே சொல்லலாங்க. ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக எந்த ஒரு விஷயமாகட்டும் ஒரு வேலையாகட்டும் எந்த நேரத்தில் நடக்கணுமே அதை எப்போதுமே அந்த சரியான நேரத்தில் முடிக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவும் சிறப்பான நாட்களாக அமைய போகுதுங்க. அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காதுகளுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சுமூகமாக முடியும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. விளையாட்டு பொருள் தயாரிப்பு துறை ஆகியவங்க வளர்ச்சி காணும் காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைய போகுதுங்க. தங்க நகை வியாபாரிகள், சட்ட ஆலோசகர்கள், கலைத்துறையினர்கள் பரிவர்த்தனை விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்து வந்த விஷயங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நடக்க போகுதுங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த திட்டங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றிகரமாக தொடங்க போகிறீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் நிலக்கரி மற்றும் பெட்ரோலிய நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளில் உற்சாகமாக பங்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாங்க. நேரம் தவறி சாப்பிடுவதாலும் ஜீரண கோளாறு காரணமாகவும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சைகளால் குணமடையும்னு சொல்லலாங்க. திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பானகம் மற்றும் நீர்மோர் தானமாக வழங்க பல நன்மைகள் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குன்னு சொல்லலாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே உடல் நலத்தில் கவனம் தேவைங்க. சித்திரை 3, 4ஆம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு புத பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த வேலைகள் அனைத்துமே நடக்குன்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த பணங்களும் கைக்கு வரும். வாங்க நினைத்த இடத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குறது ரொம்பவும் சிறந்ததுங்க. வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுதுங்க. செவ்வாய் புதனில் அனைத்திலுமே நிதானம் தேவைன்னு சொல்லலாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் சிறப்பான வாரமாக அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வாழ்க்கைக்கு வழிகாட்டி வந்த ராகு ஏப்ரல் 26 முதல் இடம் மாறினா கூட கேது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போவதனால வருமானம் அதிகரிக்க வேணும்னு சொல்லலாங்க. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. புதன்கிழமை புதிய முயற்சிகளை தவிர்ப்பது ரொம்பவும் சிறந்ததுங்க. விஷாகம் 1, 2, 3 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்பவும் சிறப்பாக அமைய போகுதுங்க. குரு பகவானின் பார்வைகளால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரப்போகுது. வரவுகளும் அதிகரிக்குங்க. நீண்ட நாள் வேலைகளை அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நடக்க போகுதுங்க. ஒரு சில பேர்த்துக்கு புதிய வாகனம், வீடு, நவீன பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகா அமையுதுன்னே சொல்லலாங்க. 7ஆம் இட சூரியனால் ஒரு சில பேர்த்துக்கு எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. வியாழக்கிழமை காலை வரை புதிய முயற்சிகள் வேண்டாங்க. சந்திராஷ்டமம் 29/4/2025 அதிகாலை 4:59 மணி 1/5/2025 காலை 7:56 மணிக்கு இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த வாரம் ரொம்பவும் சிறப்பான வாரமாக அமையும்னு சொல்லலாம். துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு சில சாதகமான பலன்கள் அமைய போகுதுங்க. ராசிநாதன் பலம் பெறுவதனால நன்மைகள் ஏற்படாவிட்டாலும் கூட தீமைகள் குறையுன்னு சொல்லலாங்க. அந்த விதத்தில் சுக்கிரன் 6ஆம் இடத்துல பலம் பெற்றிருக்கிறாரு. ராசிநாதன் ராசியை கைவிட மாட்டார் என்கின்ற அடிப்படையில் இந்த அமைப்பு நல்ல ஒரு அமைப்பாக சொல்லப்படுதுங்க. வார மத்தியில் புதன் சூரியனோடு இணைந்து ராசியை பார்க்கறதுனால பல நன்மைகள் ஏற்படுன்னு சொல்லலாங்க. கூர்மையுடன் காரியங்களை செய்து வெற்றி பெற வாய்ப்பும் அமையுங்க. குரு 12ஆம் ராசியை பார்க்கறதுனால விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும்னு சொல்லலாங்க. அதோடு உங்களோட தன குடும்ப ராசியும் பார்க்கறதுனால பொருளாதார சிரமங்கள் அனைத்துமே குறைந்து தன்னிறைவு ஏற்படுன்னு சொல்லலாம். சனி செவ்வாய் பார்வையால் தொழில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. கல்வி வேலை சம்பந்தமாக அயல் நாடு செல்லும் வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாங்க. சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணுங்க. சனி செவ்வாய் ராகு பார்வை சுபம் செய்யாதுங்க. வண்டி வாகனங்களிலும் செல்லும்போது மிகுந்த எச்சரிக்கையாக நீங்கள் செல்வது ரொம்பவும் சிறந்ததுங்க. 7ல் சூரியன் உச்சமடைந்து இருக்கிறதுனால அலைச்சல் ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. அதனால் ஏற்படும் உடல்நலக் குறைவு மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். கண்களை கவனித்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறந்ததுங்க. 8ஆம் இடத்து குரு தேவையில்லாத செலவுகளை வைத்து கொண்டே இருப்பாருங்க. சுப செலவுகளாக இருந்தாலும் கூட கவனித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த வர காலகட்டமானது அமைய போகுதுங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரத்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னே சொல்லலாங்க. பேச்சோட இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுங்க. பயணங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகம் செலுத்துறது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. உங்களோட பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது உங்களுக்கு சிறந்ததுங்க. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் கவனமாக நீங்கள் செய்யறது ரொம்பவும் சிறந்ததுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. ஆதரவுகள் கிடைக்க அலைய வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமாக இருக்குங்க. பணவரத்து இருந்தால் கூட கொடுக்கல் வாங்கல்ல கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்தது. புதிய பொறுப்புகள் அதிகரிக்குன்னே சொல்லலாங்க. குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறை ரொம்பவும் எடுத்துக்க வேணுங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமானது அமைய போகுதுங்க. நீங்கள் பேச்சுவார்த்தைகளில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்தது. அதனால் உறவினர்கள், நண்பர்களிடம் கவனமாக பேசுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. விபரீத ஆசைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு சில பிரச்சனைகள்ல இருந்து தப்பலானே சொல்லலாங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெற போறீங்க. உங்களோட பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது சிறந்தது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஆசிரியர்களிடம் நன்கு பழகி அவங்கள நல்ல மதிப்பெண் பெறுவதோட பாடங்களில் இருக்கும் சந்தேகங்களையும் போக்கி சிறப்பான ஒரு மதிப்பெண் பெறுறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுதுங்க. புத்தகங்களை கவனமாக வைத்து கொள்ள வேணும்னு சொல்லலாங்க. பரிகாரமாக கன்னி பெண்கள் 9 பேருக்கு தாம்பூலம், பூ, மஞ்சள் கொடுத்து உபசரிக்க எல்லா பிரச்சனைகளுமே சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாகும். அனைவருமே அருகில் இருக்கும் கோவில்களுக்கு சென்று வழிபடலாங்க. அல்லது குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டால் உங்களுடைய குலம் உங்களை காக்குன்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள். இந்த வாரம் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படுன்னு சொல்லலாங்க. வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கவர்ந்து லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையன்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்தபடி தனவரவுகளை கைக்கு வந்து சேருங்க. வந்த பணத்தை தரும் காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டமானது அமைய போகுதுங்க. அதே மாதிரி நல்லோர்கள் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி ஏற்பட போகுதுன்னே சொல்லலாங்க. சில பேர்த்துக்கு உழைப்பு அதிகமாகி ஆதரவற்றோர் போல ஆதாயம் அதிகரிக்கும்.
தொலைதூர செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்குன்னு சொல்லலாங்க. கோபந்தாங்க உங்களுடைய முதல் எதிரியாக சொல்லப்படுதுங்க. கோபத்தை குறைச்சிட்டா உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே அமையுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையுதுன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. நீங்கள் துலாம் ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். All views, thank you.